இப்போ மறுபடியும் வராக்கா படுவைக்கு
இங்க அங்கே வந்திருப்பான்.
என்னமோ நேற்று நான் எங்கே நானா நாளைக்கு வரல போகல வரல அப்படின்னு ஆகிட்டு போனாங்க.
கற்பழிச்சு தான் போனான்.
இங்கேயும் வீட்டுக்கு போகணுமா இல்லையா? ஏதோ நேற்று இந்த ஆளுங்க அங்கிட்டு இருந்ததுனால ஒன்றும் தெரில.
வந்தாச்சு போகணும். நீ என்ன பண்றது ஒரு பண்ண வேலைக்கு?
அவ ஏன் நம்ம பேசணும்படி காசை கொடுத்துட்டு போமே அப்படின்ட்டு கொடுத்துட்டு போவாங்க, அவ்வளோதான்.
ம்.
பேசினபடி காசை கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு தான் கொடுத்துட்டு போவாங்க தவிர என்ன கதைன்னு தெரில.
ம். கிடா வெட்டி அங்கே தூக்கிட்டு போயிட்டாரா?
ஏதாவது சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்ஹும்.
நான் வெட்டுறது நான் வெட்டுவேன், பக்கத்தில் கொடுத்ததுக்கு அப்படி இப்படி தான் சொல்லிட்டு இருக்கா தவிர பக்கத்தில் கொடுத்துட்டு நான் 2 கிலோ வாங்கிக்குவேன் அப்படின்னு தான் அன்றைக்கி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஆடு வந்து வெட்டிட்ட சொல்லி யாராவது ஒரு ஆள் பாரு அவங்க ஆடு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி நீ 2 கிலோ எடுத்துக்கலாம், ஏன் உன் வீட்டு வாசப்படியில் எத்தனை பேர் ஒரு கடா பத்தாதவன் இருக்கான்.
ம்.
அது மாதிரி குடும்பத்துக்காக சரி நீ ஒரு ஆடு வாங்க, காசு நான் கொடுத்தா நீ 2 கிலோ எடுத்துக்க, நான் நீ 1000 ரூபா போட்டுக்க அப்படின்னு பேசியிருந்தாங்கன்னா
அது என்னமோ சொல்ல, அதெல்லாம் சொல்லவே இல்லை. நான் கேட்டேன், ஏன் தேவைன்னா வெட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் தூக்கினவங்க தூக்கிட்டு போடுவேன், சும்மா தானே போறாரு.
விலை 2 கிலோ ஊற்றி வச்சு வாங்கிக்க நான்
பை, ஆனால் ஒரு பை கொண்டு போறாரு. பையில கறியா என்னன்னு தெரில. ஒரு பை முன்னாடி மாட்டி இருக்கு.
ஏதாவது சொன்னாலும் நம்ம சொல்லலாம். ஏன்னாவது இருந்தால் நாங்களாம் ஆடு என் கட்டுத்தல ஒரு ஆடு வெட்டணும் அப்படின்ட்டு இவ கட்டுத்தல ஒன்று வெட்டிக்கிட்டு அவன்கிட்ட 2 கிலோ கறியை வாங்கிக்கிட்டு போயிருந்துக்கலாம். சொன்னாலே சொல்லலாம். ஐயோ, ஒன்றுமே இல்லாமல் என்னமோ மந்தகம் பண்ணுற மாதிரி பண்ணி. வாங்க விஎஸ் ஃபார்மர் வணக்கம். என்ன அது மாதிரி இவரு பண்ணிட்டு இருந்தாருன்னா என்ன பண்ணுறது நம்ம?
ஹலோ, எல்லாத்தையும் கட்டி ஒட்டி கலந்துடலாமா? ரெண்டு கலவையா போட்டுருமா? ஓ, 3 ரூபாய் தான் கலக்கணுமா? அங்க இருக்க மூட்டை என்னம்மா? ஆ.
இல்லை, வீடு இல்லை, வயல். வயலில் இருக்கோம். வீடு இல்லை, வயல். ம்.
40.
இந்த பாருங்க.
சரி, இந்த வாரம் வாரம் பாரு, தெரியும் தெரியும், இந்த வாரம்.
வய இது வீடு இல்லை.
ம், அப்படியே இருக்க மூட்டை நிறந்து பிரிச்சுக்க வேண்டியதுதான். எத்தனை மூட்டை என்ன இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும். சரி வெற்றி.
ம், வாங்க போவோம் போங்க. நாங்கள் போயிட்டு பிள்ளை இருக்கு.
என்ன எடுக்கணும்? ஓட்டனா?
நைட்டு பெலாக்கொட்டி நல்லா வேலை பார்த்து தான் வச்சுருக்கீங்க. பெலாக்கொட்டையும்.
அது மூளை சூடு பிடிச்சவட்டெல்லாம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், மோட்டார் கொட்டாய் தான், மோட்டார் கொட்டாய். VM PS farmer. ம்.
காசு இருக்கே இருக்கு, கூப்பிட்டு.
நீங்கள் வீட்டில் எடுப்பீங்களா ஞாயிற்றுக்கிழமை?
என்ன சரியா?
ஆ.
ஏன் இவ்வளோ பேர் கடா இருக்காங்க, வீட்டில் இருக்கிறது.
இல்லைண்ணா, இப்போ உங்கள் கெடா வெட்டினதுக்கு அவர்கிட்ட ஒரு கிலோ வாங்கியிருப்பீங்களே, வாங்க சொல்லியிருக்கலாமேன்னு கேட்குறேன் நான்.
அவரு 2 கிலோ கறி கொடுத்துட்டாரு.
உங்களுக்கா? அப்போ என்ன, அதான் கேட்டேன். அப்போ இந்த 1000 ரூபா வாங்கிக்க வேண்டியது இல்லையா?
சொல்கிறேங்க, கேட்க வச்சுட்டு ஓடுறாரு அவரு.
அதான் கேட்டேன். போதும், 2 கிலோ கொடுத்தாங்க.
வச்சுட்டு ஓடுறாரு அவர், என்ன பண்ணுறது?
ம். வாங்க வாங்க சார், சோமு சார் வாங்க, காலை வணக்கம். ஆ.
இப்போ 2 கிலோ. சரி, நான் இது போய்கிட்டு பிள்ளை வச்சுட்டு.
ம். ஃபோன் அடி போகும்போது.
எங்க?
வாரேன்.
எங்க நீங்கள் எங்கே போயில நீங்கள் ஃபோன் அடிங்க. ம், நான் வாரேன். நீங்கள் எங்கே போவீங்களோ நீங்கள் ஃபோன் அடிங்க. நான் உங்கள் ஃபோனுக்காக வெயிட் பண்ணுறேன். எப்போ பண்ணுறேன்? சரி, அவங்க தண்ணி விடாதனா இல்லையா, இல்லை மருந்து வைக்கலையா? உங்களுது எள்ளு செடி நல்லா எடுத்துக்கிச்சு. அவருது உழவு. இந்த புதுவை அண்ணாவுக்கு வாழ்த்து. VS farmer. ம். மாட்டுக்கே பில்லு இல்லை 2 நாளாக. அம்மன்ல அதனால வந்து ஆயிடுச்சு. ராமராஜ் எங்க என்ன பண்றா? ஆ வாங்க, கிராமத்து தென்றல் 3வது லைக். வாங்க மேடம் வாங்க. சோபனா மேடமா உங்க பேரு? இங்க லைவ்ல பேசிட்டு இருக்கேன்யா. யோ யோ சும்மானுயா லைவ்ல இருக்கேன், பேசாம. எங்க குரு எங்க? அப்படியா? ஐயா கடமூடி போவான். ஏன்?
எல்லோருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே சொல்கிறாங்க கிராமத்து குயில்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம். உன்னை மறந்திருக்க ஒரு பொழுது அழியா ஏம்மா. பரவாயில்லையே.
நல்லா காத்தோட்டமாக ஜில்லுன்னு இருக்காங்க.
ம்.
ஆ.
ஆமாம். ஃபேஸ் காமிங்க பிரதர். கிராமத்து தென்றல். ஐயோ நீங்கள், ஐயோ நீங்கள் சோபனா மேடம் இல்லையே, நீங்கள் ஊட்டத்துக்கு தானே? கிராமத்து தென்றல் ஊட்டத்துக்கு தானே நீங்கள்? ஆமாம், உங்கள் பேர் மறந்து போயிட்டேனே. பேசுனா காமிப்போங்க, மெதுவாக காமிக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பேர் மறந்துடுச்சு. அதான் நீங்கள் ஊட்டத்துக்கு தானே? தெரியும் தெரியும். அந்த இதில் சோள இது பில்லுக்கு, மாட்டுக்கு போடுற பில்லுக்கு களை எடுத்துகிட்டு இருந்தீங்களே, அவங்க தானே? பேருக்கு தான் கொஞ்சம் ஞாபகம் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம், சாரி சாரி சரி, ஊட்டத்துக்குங்க, திருப்பத்தூர் திருப்பத்தூர். ரைட் ரைட் ரைட்டு, ஞாபகம் வந்துடுச்சு. அதான் எனக்கு தெரியுமே, உங்கள் பேர் தான் ஞாபகம் இல்லை. கண்ணான நானே நானா. சரி. ஆ கவிதா கவிதா. ம். இல்லை, கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கக்கா எல்லா லைவுக்கும் போக முடியல. அதனால் கொஞ்சம் ஒரு சில இது அடிக்கடி பேசிகிட்டு இருந்தாக்கா டக்குன்னு ஞாபகம் வந்துடும். ம். அதனால தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆ. ஆ சாப்பிட்டாச்சு. தோசை தோசை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தான் இப்போ கொஞ்சம் அப்படியே வெளியில் வந்தேன் வய பக்கம். ம். அவங்க பேசுறது கேட்காது, அவங்க டைப்பிங் தான் பண்ணி அனுப்பிவிடுவாங்க, நம்ம பேசுறது தான் கேட்கும். இங்கே ஒருத்தருக்கு யார்கிட்ட தனியாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இந்த பாருங்க, உங்கள்கிட்ட உங்கள் லைவில் காமிக்க பாருங்க. இவர் கேட்குறாரு, இந்த இலை கிழிச்சிட்டு இருக்க கேட்குறாரு, ஃபோனில் யார்கிட்ட நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறாரு. இந்தா இவர் தான் கேட்குறாரு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ, மாடு மேய்க்க போகணுமா? சரி சரி, போங்க போங்க. இன்னும் இனிமேல் தானா? சரி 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 சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. இல்லை, வெயில் இப்போ இப்படி அடிக்குது. ஆ ஆ, போயிட்டு வாங்க. பாய் கவிதா, பாய். ம். பாப்பா, இனிமேல் உங்கள் பேர் ஞாபகத்தில் வச்சுக்க முடியுமா என்னான்னு. எதுக்கு இன்னும் ட்ரிப்பு லைவுக்கு வந்தால் செக் பண்ணிடலாம். காலையில் சரி சாப்பிட்டுட்டு 10 மணிக்கு மேலே போவோம் வயலுக்குன்னு நினைக்க தோணுது. இங்கே வந்தாக்கா வெயில் அடிக்க அடிய பார்த்தாக்கா ஒன்றும் பண்ண முடியலையா? ஆ? ஏயா ராமராஜ் தென்றல். நீ ஒரு பாட்டு பாட, நீ ஒரு பாட்டு பாட.
நானா?
ம்.
நேற்று ராத்திரி.
சரி, இப்போ நல்ல பாட்டாக பாடும் பார்த்தா நேற்று கார்த்திகை. சரி பாடு பார்ப்போம். கொஞ்சம் நல்லா லவ் சாங்காக பாட சொன்னா, ஓ இனிமையான சாங்கா எடுத்துன்னு குத்து பாட்டுக்கு போயிடுற. நேற்று கார்த்திகை அம்மான்னு. ஆ, கொஞ்சம் இனிமையான பாட்டை போட்டால் தானே கொஞ்சம் ரசிப்பாங்க. ம். ஏன் காய்ச்சிக்கு ராமராஜ் பாடு பார்ப்போம், இனிமையான பாட்டு.
இனிமையான பாட்டா? இனிமையான பாட்டெல்லாம் வராதுங்க.
ம்.
ஒன்லி
ம்.
கேரக்டர் பாயிண்ட் பாயிண்ட் தான்.
ம். அப்போ உங்களை சொல்லி குறை இல்லை.
ம்.
ஆனா
வாங்கலரா?
சாம்பார் போட்டு தரேன்.
ஆ, போய்ட்டு போய்ட்டு காசு சரி, காசு தரணுமாம்ல. நாங்கள் பிள்ளைங்க வாங்கியிருக்கா?
ஓ. ஆமாம்.
எவ்வளோ தரணும்?
போகிறேன்மா.
30 ரூபாண்ணா? சரி சரி, மத்தியானம் வந்து வாங்கிக்கங்க.
கடை தான் வரேன், மத்தியானம் வரேன்.
ஆ, சரிண்ணா.
எப்படியா எல்லா ஐஸ் வண்டியும் கடமுடி போனால் வியாபாரம் ஆகிடுமா?
கூட்டம் இல்லைங்க, இப்பெல்லாம் ஓடிடும். அவங்க டார்கெட்டு என்ன, திருவிழா பண்டிகை நாள் இந்த மாரி தான். எப்படின்னா பண்டிகை நாள் ஓடாது. பண்டிகை நாள் எது ஓரளவு தான். இந்த மேக்சிமம் இந்த திருவிழா அந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க.
விருந்தாளி விருந்தாளி வந்து இருக்கும்.
அப்போக்கி ஓ ஐஸ் ஐஸ் ஐஸுன்னு உட்காரும்போது இப்போ நீ என்ன பண்ணுற, இப்போ உன் ஊரில் திருவிழா நடக்குது, இப்போ உன் வீட்டு சொந்தக்காரங்க வராங்க, வருது பிள்ளைங்க ஐஸு கேட்குது, நீ என்ன பண்ணுவ உடனே?
ம். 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 ம்.
டேய் வாங்க எல்லாம் வாங்க, யோ ஆளுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று எடுத்து கொடு.
ம்.
ம் சொல்லு, அப்படிதானே?
ஆமாம்.
ஆ உன் வீட்டு பிள்ளைங்களை வந்து வந்தது எல்லாத்துக்கும் வாங்கி கொடுப்பா, கொடுக்க முடியும்?
ம். ம். ஆமாம், என்ன ஒன்று தானே அப்படின்னு வாங்கி கொடுப்போம்.
அது அது போல தான்
ம். ரவி வந்திருக்காப்லையா?
வந்திருக்காப்புல.
ம். சரி, பாட்டு பாடு.
என்ன பாட்டியா நம்மளா சொல்கிறோம்?
ஏதாவது இனிமையான பாட்டாக பாடு.
இனிமையான பாட்டா?
பாயிண்ட்டு பாயிண்ட்டுனா வேண்டாம்.
வாங்கிட்டு பாட்டு தான். நிலா காயுது
ம்.
நேரம் நல்ல நேரம்.
நீங்கள் கெடா வெட்டினீங்களா?
ம்
உங்கள் தெருக்கிட்ட கெடா வெட்டினீங்க, ஆற்றுல வெட்டினோட சரி.
என்னன்னு தெரிலங்க, அது நம்மளுக்கெல்லாம் தெரிலங்க. நம்ம வேலைக்கு போகிறோமா வரோமா.
எத்தனை பேர் இலை பத்தலன்னு மத்தியான நேரத்தில் ஒடியாக போயேன்னு தெரில.
அதுதான்.
ம். பரவாயில்ல, நீ நல்லா தெளிவாக தான் ஏடு போடுற, ஆனால் லேட் பண்ணுற.
ஆ
லேட் பண்ணுற நீ.
நான் இப்போ நேற்று ஃபுல்லாக வேலை எனக்கு அங்கே கடுமையாக வேலை. பேட்டரி தூக்கிட்டு அது தூக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
எல்லா இடத்துலையுமே ஏடு தெளிவாக இருக்கும்.
தான் நல்லா தெளிவாக இலை போடுற, ஏடு போடுற, நல்லா நகும்புனா எடுத்து நல்லா அடுக்கி வைக்கிற. ஆனால் வந்து லேட் ஆகுது உனக்கு.
லேட்டாகுனா என்ன பண்ணுறது?
இங்கே live ல ஈ ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ம்.
36 வயசு, 37 வயசு இருக்குமா? ஆ
சும்மானு ஐயாக்க live ல ஓடிக்கிட்டு இருக்கு. நான் 28 வயசு 25 வயசு சின்ன பையன் நான் சொல்லி வச்சுருக்கேன். நீ இப்போ வயசை கேட்ப, 37 இருக்குமா, 40 இருக்குமா,
பிரகாஷ் செட்டு நீனு,
32 இருக்குமான்னு இப்போ வயசை கேட்குற.
பிரகாஷ் செட்டு நீனு. ஆ வெற்றி பிரகாஷ் செட்டு தானே நீங்கள்?
ம். தெரியல யார் செட்டோ.
புண்ணியமூர்த்தி பிரகாஷ் அவன் செட்டு தானே நீங்கள்?
இப்போ வந்து வயசு எத்தனை உனக்கு? 38 இருக்குமா, 37 இருக்குமா?
ஓடி போயிருங்கிறியா?
அப்பா செக்கச்ச வந்தவளா.
தம்பி பொண்ணு நன்றாக நம்புனா என் தேவிதான்.
வாயா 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 வாயா, சிங்கம் வந்துடுச்சியா, சிங்கம் வந்துடுச்சு. யோ, live ல இருக்கையா, சும்மானு ஐயா நீ.
இல்லை, அங்கிட்டு போகல. வெற்றி நீ ஏந்திரியா?
இங்க போட்டா நீ எந்திரியா, அங்க போடியா.
நீ ஏந்திரி.
இங்க போட்டு எங்க ஏடு அடிச்சு எங்க கட்டாயம் போடுவ?
வேற இடத்துல போட முடியாடா? ஏன்?
போட்ட இடத்துல தானே போடுவாங்க, வேற இடத்துல போட முடியாதுன்னு கேட்டால் என்ன அர்த்தம் இது? ஐயா கவிய, ஆ.
சொல்.
என்ன காலில் சேகு இல்லாமல் ஆகுங்க எப்படியா? உன் காலில் தான் சேகு இருக்கு, அவங்க காலில் சேகு. ஆ.
ஆள் இல்லை, சிக்கிச்சான்டா.
ஒன்றும் சிக்கலைங்க, உன் ஆளுக்கும் தான் ஒன்று சிக்க விட பார்ப்பாங்க.
இது என்னமோ வச்சு மாட்டேன். எத்தனை மணிக்கு வந்தா?
யாரு?
கடமுடி விட்டு.
கடமுடி போகல. அப்போ வந்தோமா, அந்த களத்தை விட்டு தான கையோட சாமி கடுக்கால இறங்கி கடமுடி கிளம்புனுச்சு. இவங்க வெற்றி என்ன பண்ணிட்டா, சரி சரி வா அப்படி கொட்டாய்க்கு வந்து வெளியில் நிற்கிதான் பாப்புன்னு இங்கே வந்து செல்லு லைட் அடிச்சு பார்க்க ஆட்டே காணாம். கேட்டுக்கு வெளியில் நின்றுட்டேன். சரி, அவங்க கடுக்கால விட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன், அவங்க அங்கிட்டு போயிட்டா. வெற்றி காலைல 2:30 மணிக்கு கடமுள்ள ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு வெற்றி அவ வீட்டில் போய், ஏன்னா நான் வீட்டுக்கு வெளில தானே இருக்கேன், சத்து வானு கூப்பிடா இலவசன்னா. அப்போ அவ வெளியில் வந்து 3 4:30 மணி ஆகியும் இங்கே தேடி கண்டுபிடிச்சி ஆட்டை ஓட்டிட்டு போய் வெட்டி விட்டார். காலையில் 5:45 இருக்கும் ஃபோன் அடித்தா, இப்போ தான் வெட்டின ஆடு அப்படின்னாரு. ம்.
கீழே அடிக்க போகிறேன்.
வெட்டிட்டாரு.
வெட்டிட்டாரு.
எத்தனை கடை வெட்டி பிடிச்சான்?
ஒன்று தான் வெட்டினாரு, அது தெரியல என்னன்னு. உங்கள் நடுக்கால 20 கடை அப்படிங்கிறாங்க.
பால்ராஜா இருந்தாங்க.
ஆ, பால்ராஜ் வெட்டினார். சரி, உங்கள் தெருக்கிட்ட வெட்டுங்களா?
அங்கே வெட்டல, அங்கே அவங்க தான் ஃபர்ஸ்ட் பூஜையே போட்டுறாங்க ராத்திரியை.
இல்லை, நீங்கள் வெட்டுனீங்களா? இல்லை, தெருக்கிட்ட வெட்டுறது கிடையாது.
கரண விட்டு போகும்போது
வெற்றிய இங்க ஃபர்ஸ்ட் கரணா இருக்காருல்ல, அவங்க குரூப்பா சேர்ந்து ஃபர்ஸ்ட் பூஜை போறாங்க பாரு, அப்பயே போட்டுறாங்க முத கடாவே.
ஆ ஆ ஆ ஆ ஆற்றுல நீங்கள் வெட்டுனீங்களா ஒரு கடா?
முத கடாவே அவங்க தான்.
அதுதான்
அதான் மற்றபடி தெருக்கிட்ட ஒன்றும் வெட்டல.
தெருவிட்டு இல்லை, அவங்க தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு அங்கேயே போட்டுறாங்களே பூஜையை.
அது ம் ம். இல்லை, அங்கே போட்டாங்கன்னா அவங்களோட சார்பாக வேறு யாரும் இங்கே வெட்டுறீங்களா என்னன்னு கேட்டேன்.
அது வெட்டல வெட்டல.
அதான் ரோட்டில் போகிறவங்க கூட வந்தது ஒரு கெடா குட்டி இருக்குங்க, நான் சாமிக்கு வேண்டி விட்டேன், வெட்டி கொடுத்துட்டு போனால் வெட்டி கொடுத்துட்டு தான் போகணும். ஆனால் அவங்க முறைப்படி வெட்டுறவங்க, அவங்ககிட்ட ஒன்றும் பண்ண முடியாது.
ஹலோ, சொல்லுங்க கண்ணா.
இல்லைன்னா லைவ்ல இருக்கியா?
ஆமாம் ஆமாம். ம்.
எது வெட்டி சொல்லுடா.
ஆ சரி தம்பி.
எங்கே சொல்லு.
ஆ சரிப்பா.
ஆ சொல்லு.
நாளைக்கு போட்டுக்கலாம் தம்பி, ஓகே. இன்னைக்கு தான் பில்லு போட்டுவிடும். ஆ சரிப்பா, அனுப்பிச்சி விட்றேன். ஆ சரிப்பா.
என்னது இளையராஜா? ஹலோ,
சரி, நீ வேறியா? ம்,
சொல்லு சொல்லியாம்மா.
மாறிட்டு நீ சாப்பாடு தந்துடுறேன்.
ம்,
என்ன நீங்கள் 10 மணி.
6500ஆம்மா. ஆ, இப்போ நல்லா இந்த விநாயகரில் ஒன்றாலும் சுந்தர், இவன் ஜான் சுந்தர், சங்கராகுளம். அவன் சொன்னான் 6500ண்ணா. நீ 6800ண்ணா. இப்போ ஏ மாமா, இப்போ ஜல்லி ஏதோ குறையுதுன்னு சொன்னாங்க.
வண்டி வாங்க வெயில்ல நின்னா பஞ்சர் ஆகுமா?
ம் ம்.
வெயில் என்ன அப்படி ஒன்றும் பஞ்ச பொசுக்குன்னா இதோ மெதுவாக எப்படியும் சன்னமாக இறங்கும்.
எவ்வளோ எவ்வளோது?
காற்று
அப்படியும் ஒன்றும் இறங்காத. ஏன்?
ஏன் இப்போ 3 பஞ்சர் ஓட்டிட்டா மறுபடியும் காற்று கம்மியாயிட்டே இருக்குது.
ம்.
மெலிசாக போயிட்டு இருக்கும், கண்ணுக்கு தெரியாத இடம்.
நான் என்னது கரூர்,
நேற்று ஒரு பஞ்சர் ஓட்டினேன், இப்போ காலைல பார்த்தா காற்று கம்மியாக இருக்குது.
என்னது கரூர்.
பஞ்சை ஓட்டும் போது நீ கிட்ட நிற்கிறியா?
அங்கே தான் நின்னேன்.
ஆ, கரூர் தான் என்னது.
தண்ணியில் அமுக்கும் போது தெரியுமே எப்படி இருந்தாலும் நல்லா மெதுவாக கவனித்து பார்க்கணும்.
மேற்கு என்ன?
என்ன சிவா உச்சி அளவு கை கண் இமை அளவு தான் இருக்கும்.
அதான் ஆமாம் ஆமாம். இப்போ லோடு சரியாக மேற்கு சரியாக போகிறதில்ல.
ஆ, நேற்று தான்
போயிட்டே இருந்துச்சு. அப்போ முருகானந்தன் சொன்னாங்க, பஞ்சர் தாயா ஒட்டணும் ஒட்டணும் ஒட்டு அவங்க பிரிச்சு விட்டா என்னை கேட்காம பிரிச்சு பார்த்தா இந்த பையா பஞ்சர் போயிட்டு அப்போ ஒட்டுனாரு.
ஆ
ஆ,
ஆ.
அன்னைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த முருகன் வண்டி எடுத்துகிட்டு போனார். அவர் 2 பஞ்சர் ஓட்டியிருக்காரு. நேற்று காற்று சுத்தமாக குறைஞ்சி போச்சு.
எங்கே போப்பாங்க?
நேற்று ஒரு பஞ்சர் ஓட்டிட்டு வந்தேன். இப்போ காலைல பார்த்தா
ஐயோ ஐயா,
ஆ
காலைல காற்று கம்மியாக இருக்குது.
பஞ்சர் தான் பஞ்சர் தான்.
ஆ
டயர் ஃபுல்லாக ஓட்டையை போட்டால் அப்புறம் எங்கே
ஆ
அது கழட்டி இந்த டயர் இது
லோடு இல்லாத எம்டி போய் தள்ளிட்டு வந்துட்டாங்க.
இந்த கூசு வச்சு குத்துவாங்களே.
டியூப்லெஸ்ஸா?
ஆ,
ஏன் அதை கழட்டி விட்டு டியூப் உள்ள டயர் வாங்கி போடியா.
அந்த இது
இதில் போய் என்ன தண்ணி பஞ்சர் ஓட்ட முடியும்?
லோடு இங்கிட்டு போகிறது மேற்க போகிறதில்ல.
ஒட்டல, அதை கூசி மாதிரி வச்சு தான் குத்தி ஒட்டுவாங்க.
இல்லை, லேசாக பஞ்சர் போனால் தெரியாது. இது வேஸ்ட்டு. இதுன்னா
இது வண்டியோட வந்த டயர் தானே இது.
மாற்ற முடிஞ்சா மாற்றி விட்ரு.
மாற்றுவோம். இப்போ மாற்றுற அளவுக்குலாம் எங்கே இருக்குது?
அதானே. என்ன இது?
இது ஓட்டுவோம். எப்படி வச்சாலும் 2 டயர் வாங்கினா 5000 ரூபா வருமா?
ஆமாம், தெரியும் தெரியும். இவங்க எல்லாம் ஒன்றா இருந்தாங்க.